ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி மீல் மேக்கரை வச்சு சிக்ஸ்டி ஃபைவ் தான் செய்ய போகிறோம். மசாலாலாம் எப்படி உதிராமல் செய்ய போகிறேன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்த்துடலாம். மீல் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு நம்ம மீல் மேக்கரை நல்லா ஹாட் வாட்டரில் ஊற வச்சு புழிஞ்சு எடுத்துக்க போகிறோம். இதுக்கு மீல் மேக்கரை எடுத்துக்கிட்டேன், இதில் ஹாட் வாட்டர் ஊற்றிக்கிறேன். கொஞ்ச நேரம் அப்படியே ஊறட்டும். மீல் மேக்கரெல்லாம் நல்லா ஊறி வந்துருச்சு. இந்த டைமில் மீல் மேக்கரை நல்லா இந்த அளவுக்கு புழிஞ்சு எடுத்துட்டோம்னா தண்ணியெல்லாம் ஃபில்டர் ஆகிடும். இதேமாதிரி ட்ரையாக நம்ம ஒரு ஏனத்தில் சேர்த்துக்க வேண்டியதான். இதேமாதிரி எல்லா மீன் மேக்கரையும் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இந்த சிக்ஸ்டி ஃபைவ்க்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம் ஒரு கடாயில். எல்லாத்தையும் நல்லா புழிஞ்சு ட்ரை ஆக்கி விட்டுட்டேன். இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கலருக்காக Kashmiri chilli powder, normal chilli powder, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு ஸ்பூன் அரிசி மாவு. கடைசியாக இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கிறோம். கட் பண்ண பாருங்கள், மசாலாலாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து எவ்வளோ சூப்பராக அதோட சேர்ந்துருக்குன்ட்டு. இது அப்படியே இருக்கட்டும். நல்லா எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் இதை பொரித்து எடுக்க போகிறோம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மீல் மேக்கரை போட்டு பொரிச்சிக்க வேண்டியதான். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு ஃப்ரை பண்ண வேண்டியதான். ஆல்ரெடி நம்ம வேக வச்சு எடுத்துட்டோம், ரொம்ப நாளைக்கு ஃப்ரை ஆக வேண்டியில்லை. இது நல்லா ஃப்ரை ஆகிட்டு பாருங்கள், மசாலாலாம் எண்ணெயில் உதிராமல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. எல்லாத்தையும் வந்து அவ்வளோதான், மீல் மேக்கரை வச்சு சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி பண்ணிட்டோம். இது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.